உழவர்களை போற்றி வணங்க பிறந்த திருவிழா, வீசிய விதையின் வேரில் முளைத்த இயற்கை திருவிழா, உறுதுணை புரியும் சூரிய பகவானுக்கு பொங்கல் திருவிழா. தமிழர்களின் மரபு மற்றும் கலாச்சாரத்தை எடுத்துரைக்கும் வகையில் இயற்கையை போற்றி கொண்டாடும் பண்டிகை இப்பொங்கல் பண்டிகை. மனித குலத்தின் மாண்பையும் தமிழர்கள் மனிதர்களை மட்டுமல்லாமல் விலங்குகளையும் சமமாக நேசித்து அறத்தோடு வாழ்பவர்கள் என்பதை இவ்வுலகுக்கு உணர்த்தும் இந்த உன்னதமான நாளில் பொங்கல் பானை பொங்கி வழிவது போல உங்கள் அனைவரினதும் உள்ளங்களிலும் இல்லத்திலும் அன்பும் வளமும் செல்வமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியட்டும். இத்தகைய நன்னாளில் யாழ் மறை அலை தொலைக்காட்சியினால் முன்னெடுக்கப்படும் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியினுள் செல்வோம் வாருங்கள்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஹாப்பி பொங்கல். அன்புடன் வாஷினி ரஸ்டிங்கிலி.
உழவரின் சிறப்பை உலகுக்கு கூறும் உழவர் திருநாள், தரணியெங்கும் பரவி வாழும் தமிழர் திருநாள், புதுவருவாய் பெருக வைக்கும் தைத்திருநாள், சூரியனை வணங்கிடும் உன்னத திருநாள், அதுவே நாம் அனைவரும் கொண்டாடும் பொங்கல் திருநாள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் ரிதமிகா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குருஷ்டாஷ்டா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. முதலில் என்னுடைய குருவை வணங்கி ELLAM வல்ல இறைவனின் பாதாரம் பணிந்து தமிழ் பேசும் தமிழா நிலைந்த இணைந்த அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறையாகும். இயற்கையை வணங்குவது தமிழரின் மரபு. சூரியனை வணங்கும் பொங்கல் திருநாள் பாரம்பரியமான ஒரு தமிழர் பண்டிகையாகும். சமயம் கடந்து ஜாதி கடந்து தமிழன் எனும் உணர்வோடு அனைவராலும் இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. உயிர் வாழ உணவு தரும் உழவனுக்கும் உறுதுணை புரியும் கதிரவனுக்கும் உழுது உழைக்கும் மாட்டிற்கும் நன்றி செலுத்தும் விதமாக இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. விண்ணை முழுதாய் நம்பி கண்ணாம் காளைகள் பூட்டி மண்ணை பதமாய் திருத்தி வெயிலை பாராது உழைத்து வியர்வை ஆறாய் பெருக்கி நெல்மணி மலையாய் குவித்து உழவன் காணும் வெற்றி விழா அதுவே நம் பொங்கல் திருவிழா. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பொன்மொழிக்கேற்ப thaipongal தை மாதம் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. வாசலில் வண்ணக்கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி இப்பண்டிகையை ஆரம்பித்து வைப்போம். இப்பண்டிகையின் போது மட்பானையில் பால் சேர்த்து நெய், வெல்லம், அரிசி போன்ற பொங்கல் போன்ற பொருட்களுடன் பொங்கலை கதிரவனுக்கு படைப்போம். பொங்கல் பொங்கி வரும் போது பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி கதிரவனை வணங்குவோம். இனிப்பான பொங்கலை குடும்பத்தாருடனும் உறவினர்களுடனும் பகிர்ந்து உண்போம். இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் நேஷிகா.
நெற்கதிர் விளைய வைத்து எமக்கு உணவு தரும் உழவருக்கும் சூரிய கடவுளுக்கும் நன்றி செலுத்தும் இப் பொங்கல் தினத்திலே நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்றென்றும் அன்புடன் புவேந்தினி அல்போன்ஸ்.
உறவுகளின் புன்னகை வீட்டில் பொங்க, மனம்புரியா இன்பம் மனதில் பொங்க, நண்பர்கள் சூழ மகிழ்ச்சி பொங்க, பொங்கட்டும் thaipongal. அனைவருக்கும் இனிய thaipongal நல்வாழ்த்துக்கள். அன்புடன் சோபண்ணா பிரஜாபன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று தமிழ் மக்களாகிய நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக பொங்கல் விழாவை கொண்டாடி இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றோம். பொங்கல் விழா இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற விழா என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இறைவன் இந்த உல உல அழகான ஒரு உலகத்தை படைத்து அதை மனிதர்களாகிய எங்களுடைய கைகளிலே தந்து அதனை நீ விருத்தி செய்ய வேண்டுமென்ற கட்டளையையும் எங்களுக்கு தந்திருக்கின்றார். ஆகவேதான் இன்று நாங்கள் இறைவன் எங்களுக்கு தந்த இந்த அழகிய உலகத்துக்காகவும் இந்த உலகத்தினுடைய படைப்புகளூடாக இறைவன் எங்களை பராமரித்து வருகின்ற அந்த இறை பராமரிப்புக்காக இந்த பொங்கல் விழாவினூடாக நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றோம். இந்த படைப்புகள் எங்களை வாழ வைக்கின்றன. இன்று நாங்கள் எமது நிலத்தின் விளைவை பொங்கலாக பொங்கி அந்த படைப்புகள் எங்களை வாழ வைக்கின்றதன் அடையாளமாக இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். அதே வேளையில் இறைவன் படைத்த பல விலங்குகள் மிருகங்களூடாக இறைவன் எங்களுக்கு தருகின்ற பராமரிப்புக்காக அவர்களுக்கும் நாங்கள் விழா எடுத்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆகவே இந்த பொங்கல் விழா என்பது இறைவன் நமக்கு தந்த படைப்புகளுக்காகவும் அவற்றினூடாக இறைவன் எங்களுக்கு தருகின்ற இந்த பராமரிப்புக்காகவும் நன்றி சொல்லுகின்ற ஒரு விழாவாக இருக்கிறது. இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகிற பொழுது அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த படைப்புகளை பராமரித்து விருத்தி செய்கின்ற ஒரு பெரிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். பல வேளைகளில் இன்றைய உலகத்திலே மனிதன் சுயநலத்துக்காக படைப்புகளை துஷ்பிரயோகம் செய்கின்ற ஒரு துப்பாக்கிய நிலை இருக்கிறது. இவற்றிலே இருந்து நாங்கள் மாறி ஒவ்வொரு படைப்பும் எங்களுக்கு அவசியம். இறைவன் இவற்றினூடாக எங்களை பராமரிக்கின்றார், எங்களுடைய வாழ்வை உயர்த்துகின்றார் என்பதை உணர்ந்தவர்களாக இவற்றுக்காக நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இவற்றின் மட்டிலே இருக்கின்ற எங்களுடைய பாரிய கடமையை உணர்ந்து இந்த படைப்புகளை பராமரித்து விருத்தி செய்கின்ற அந்த பணியை செய்ய நாங்கள் எல்லாரும் முன்வர வேண்டும். மீண்டுமாக உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி பொங்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். உங்களுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நீங்கள் உயர்வடைந்து நிறைவோடு வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
தரணியை தழைக்கச் செய்யும் தைமகளின் பிறப்பிற்கும் எருதின் உழைப்பிற்கும் நன்றி சொல்லும் நல்மனம் கொண்ட தமிழர்களின் வாழ்வில் நலம் பல திரளட்டும். தாயக தமிழ் மக்களுக்கும் புலம்பெயர் தமிழ் மக்களுக்கும் எனது தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் தன்சிகா.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என வள்ளுவரும், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் என பாரதியாரும் பாடியபடி உழவு மற்றும் உழவர்களின் பெருமையை உணர்த்தும் திருநாளான பொங்கல் திருநாள் பற்றி பேசுவதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். சுழன்று ஏற்பினது உலகம் அதனால் உழத்தும் உழவே தலை என்னும் வள்ளுவனின் வாக்கின்படி உழவுத் தொழிலை சிறப்பிக்கும் திருநாளே பொங்கல் திருநாளாகும். உழைக்கும் மக்கள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் சூரியனுக்கும் தம்மோடு உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். வீட்டு முற்றத்தில் புதுப்பானையில் பொங்கலிடுவர். பானையில் பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று கூறி இறைவனை வணங்குவர். சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் நாள் இத்திருநாள் ஆகும். தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கலது, புதுப்பானை பொங்கல் போல புறக்கட்டும் புதுவாழ்வு, திகட்டாத கரும்பு போல இனிக்கட்டும் மக்கள் மனது என்று கூறி வாழ்த்துகிறேன். அன்புடன் கவிஷ்கா.
யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று தைப்பொங்கல் விழா. உலகெங்கும் வாழும் தமிழர் அனைவரும் கொண்டாடும் நன்றியின் விழா. உழைப்பு பொருட்களை கொண்டு பொங்கல் பொங்கி அனைவருக்கும் பகிர்ந்து அன்புறவாக வாழும் பண்பாட்டை கொண்டதே இத்திருநாள். அனைவருக்கும் தைப்பொங்கல் விழா நல்வாழ்த்துக்கள். அன்புடன் நேஹாஷினி JUSTIN ஜெலோட்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ் மறை அலை நேயர்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். அன்புடன் செல்சியா கருணாகரன்.
தமிழர் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் விழாவே தைப்பொங்கல் விழா. தமிழர் சிறப்பியல்பு நன்றி மறவாதிருத்தல், சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கவும் உழவுத் தொழிலை பெருமைப்படுத்தவும் தைப்பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும். உங்கள் இல்லங்களில் இன்பம் பொங்கி சந்தோஷம் ததும்பி வாழ்வில் ஒளி வீச என்றும் என் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மறையலை தொலைக்காட்சி ஊடாக உங்களை வாழ்த்தி நிற்கும் அருஸ்னி ஜெசிந்திரன்.
தமிழ் மணம் கமழும் தைத்திருநாளில் தரணியில் அன்பு தழைத்திட வேண்டி மகிழ்வாய் பொங்கல் கூடி நாம் பொங்கி நலமே பகிர்ந்துண்டு வாழ்வோம் நலமாய். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் அக்ஷயா.
யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் இந்த பொங்கல் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் லக்ஷனா செல்வகுமார்.
யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தித்திக்கும் கரும்பை போல உங்கள் வாழ்வும் மகிழ்ச்சியில் தித்திக்கட்டும். அன்புடன் DILANI Edward Nathan.
இவ்வளவு நேரமும் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருந்த யாழ் மறைநதி Catholic ஊடக மைய நேயர்கள் அனைவருக்கும் யாழ் மறைநதி Catholic ஊடக மையம் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.